அனைவருக்கும் வணக்கம். நான் ஷஹா விக்னேஷ், கோவை மாவட்டத்திலிருந்து. இப்போ பரபரப்பாக ஒரு விஷயம் பார்த்தோம். என்னடா இது பரபரப்பு அப்படின்னு பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பிரசித்தி பெற்ற தாணுமலையான் திருக்கோவில் அப்படிங்கிற திருக்கோவில் தேரோட்டம் வந்து நேற்று நடைபெற்றுக்குது. அந்த நடைபெற்றும் இடத்துல வந்து ஒரு கும்பல் வந்து இப்போ பார்த்த வீடியோவில் வீர சாவர்க்கர் வாழ்க, வீர சாவர்க்கர் வாழ்க, வீர சாவர்க்கர் வாழ்க என்று கோஷமிடுகிறார்கள். பாரத் மாதா கி ஜே என்று கோஷமிடுகிறார்கள். அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். பத்து வருடமாக ஒன்றியத்திலே, பத்து பன்னெண்டு வருடமாக ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றி விடணும்னு சொல்லிட்டு இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூ கிளப்பினாங்க. அதனைத் தொடர்ந்து எங்கே எடுத்தாலும் தாணுமலையான் கோவில் தேரோட்டம் என்பது என்ன, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கே வெளியூர்லேருந்து எங்கெங்கேருந்தோ ஊர்லேருந்து வந்து சாமி எனக்கு நல்லபடியாக படிப்பு கொடு, நல்லபடியாக எனக்கு ஒரு குழந்தையை கொடு, நல்லபடியாக நான் வீடு கட்டணும் என்று சொல்லி அவர்களது கோரிக்கையை பக்தியாக உருகி அந்த இறைவனை வேண்டக்கூடிய அந்த இடத்திலே எதற்காக இந்த வீர சாவர்க்கர் வாழ்க, அதுவும் குறிப்பாக நமது மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அந்த இடத்திலே வருகை தருகிறார். வருகை தரும்போது எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் மட்டும் வீர சாவர்க்கர் வாழ்க, வீர சாவர்க்கர் வாழ்க என்று தாணுமலையான் கோயிலிலே வேண்டும் என்ற பிரச்சனையை உருவாக்க வேண்டும் கோஷமிடுகிறார்கள். ஒன்றியத்தில் ஆட்சியில் இருப்பவர்கள் பல வருடமாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிலே பல திட்டங்களை கொடுத்து பல வளர்ச்சியை கொடுத்து மெட்ரோ திட்டம் கொடுக்கணும், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருக்கணும், இதுக்கு கன்னியாகுமரியில் தூத்துக்குடியில வெள்ளம் வரும்போது வெள்ள நிவாரண நிதி கொடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி பணிகளை செய்து கட்சியை வளர்க்க வேண்டும். அதை தவிர்த்து எங்கே பார்த்தாலும் மதம். பல ஆண்டுகள் தமிழ்நாடு இருக்கிறது, பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணிலே ஒரு மத கலவரம் என்பது ஏற்பட்டதில்லை. தமிழ்நாடு என்றைக்குமே அம அமைதி பூங்காதான். ஸ்டெர்லைட் பிரச்சனை ஏற்பட்டது, ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்காக போராடினாங்க, எத்தனை பிரச்சனைகளுக்காக மக்கள் போராடினாலும் மதம் சார்ந்து இங்கே போராட்டம் நடந்திருக்குதா? மதம் சார்ந்த சண்டைகள் நடந்திருக்கா? மதம் சார்ந்த கலவரங்கள் நடந்திருக்குதா? இன்னைக்கு கூட மணிப்பூரில் மதம் சார்ந்த பிரச்சனை நடந்தது, குஜராத்தில் மதம் சார்ந்த பிரச்சனை நடந்தது, தமிழ்நாட்டில் மதம் சார்ந்த பிரச்சனைங்கிறதே இல்லை. அவர்கள் அவர்கள் அவங்க வேலையை பார்க்குறாங்க. எனக்கு பிடிச்ச கடவுளை நான் கும்பிட்றேன், அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை அவங்க கும்பிட்றாங்க. ஆனால் ஒரு இடத்துல, ஒரு பொது இடத்துல, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் சேர்ந்துட்டு சாவர்க்கர் வாழ்க சாவர்க்கர் வாழ்க என்பது எப்படி ஏற்புடையது? தாணுமலையான் கோவில் இருக்கக்கூடிய பெருமானை பார்த்து தாணுமலையான் சுவாமி வாழ்க, இறைவன் வாழ்க அப்படி என்று கோஷமிட்டால் யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் அங்கே எழப்போவதில்லை. இதை பெரிய இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் ஆளுநர் அவர்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து ஏதோ பக்தர்களை எல்லாம் நாங்கள் காயல்படுத்தி விட்டோம் என்பது போல ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த பிஜேபி தலைவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் அவங்களே அந்த காணொலியை எடுத்து பார்க்கணும். அங்கே என்ன நடந்திருக்குது, எதற்காக அமைச்சர் அவர்கள் சத்தம் போட்டிருக்காரு, என்ன சப்ஜெக்ட் நடந்ததுன்னு மனசாட்சி இருக்கக்கூடிய யாருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், வர்ணனையாளர்கள், பிரஸ்காரங்க எல்லாருமே முகம் சுளிக்கிறார்கள். அது பத்து பேர் கொண்ட கும்பல் எல்லா பக்தர்களையும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணதுக்காக தான் மாண்பு அமைச்சர் அவர்கள் திருப்பி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ என்றைக்குமே மதம் சார்ந்த அரசியலை மட்டும் கையில் எடுத்து நம்ம தமிழ்நாட்டில் வளர்ந்துடலாம்னு நினச்சா கண்டிப்பாக பிஜேபியால் தமிழகத்தில் வளர முடியாது என்று சொல்லி இது போன்ற மதம் சார்ந்த பிரச்சனைகள் தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.